அம்மா, அக்கா இந்நேரத்துக்கு வீட்டுல தானமா இருப்பா?
ஆமாய்யா, வீட்டில் தான் இருப்பா. கண்ணுக்குள்ளேயே இருக்கா மகா. எப்படி இருக்காளோ என்னமோ. எனக்கு பார்த்தா தான் மனசுக்கே கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
அம்மா, அக்காவுக்கு தீனி எதுவும் வாங்கிட்டு போலாமா?
ஐயோ, அதை நான் மறந்தே போயிட்டேன் பாரு. பிள்ளைக்கு அங்கே தீனியெல்லாம் இருக்கா, அவங்க வாங்கி கொடுக்குறாங்களா என்ன ஏதுன்னு கூட தெரியல. நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் ஏதாவது ஒன்று குறிச்சிக்கிட்டே இருப்பா, அது இதுன்னு. அப்படியாப்பட்ட புள்ள அங்கே எப்படி இருக்காளோ. சரி, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போவோம் வா.
என்னம்மா டீ சாப்பிடுறீங்களா என்னங்க?
ஆ, அதெல்லாம் வேணாங்க.
வேற என்ன வேணுங்க?
இந்த இருங்க ஒரு நிமிஷம். நிறைஞ்ச அக்காவுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லியா?
அண்ணா, பப்ஸ் இருக்குங்களா?
ஆ இருக்குப்பா.
ஒரு பப்ஸ்.
ஒன்னா?
ஆமாமா, அக்காவுக்கு மட்டும்.
கேரு, அங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து தான் வாங்கணும். மகாவுக்கு மட்டும் தனியாக வாங்கி அவங்களுக்கெல்லாம் எதுவும் கொடுக்கலனா அப்புறம் என்ன நினைப்பாங்க? அப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் வாங்கும்போது சேர்த்து வாங்கி பழகணும்.
ஓ சரிம்மா.
ஒரு 6 பப்ஸ் கொடுத்துருங்க.
சரிங்க, அடுத்து?
வீல் சிப்ஸ் இருக்கா?
ஆ இருக்குப்பா.
2 பாக்கெட்டு கொடுத்துருங்க.
அப்புறம் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு, இது முறுக்கு, அந்த பொடி மிச்சர் இருக்கா?
ஆ எல்லாமே இருக்குப்பா.
அப்புறம் ரஸ்க் பாக்கெட் ஒன்று கொடுத்துறியா? காப்பி எதுவும் வச்சாங்கன்னா அழைச்சி சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்கம்மா.
அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் அந்த நேந்திர சிப்ஸ் இருந்தால் அதை எடுத்து வைங்கப்பா. இது பேர்ச்சம்பளம் அந்த பாக்கெட் ஒன்று எடுத்து போடுங்க.
ஆ சரிங்க.
அந்த முந்திரி திராட்சை எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு பாக்கெட் இருக்கு இல்லைங்க, அதையும் எடுத்து போடுங்க.
ஆ சரிங்க.
அம்மா இவ்வளவு வாங்குறீங்க, காசு இருக்கா?
இத்தனை நாள் வரைக்கும் தான் உங்கள் அப்பா கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், எதையும் ஆசைப்பட்டு வாங்க முடியாம. ஆனால் இப்போ உங்கள் அம்மாவும் வேலைக்கு போகிறேன்டா, அதனால காசு என்கிட்டயும் இருக்கு, என்னாலையும் எதுவும் வாங்க முடியும்.
ம்
உனக்கு எது வேணுமாய்யா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், மகாவை போய் பார்க்கணும்.
சரி, காப்பியாவது குடிச்சிட்டு போவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், மகாவை தான் பார்க்கணும்.
வேற எதுவும் வேணுங்களா?
இல்லப்பா, அதுக்கு மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஆ சரிங்க.
எவ்வளோப்பா?
780 ரூபாங்க.
ஆ சரிப்பா, என்னங்கப்பா. உனக்கு எதுவும் வேணாமையா?
எனக்கு எதுவுமே வேணாமா, மகாவை வீட்டுக்கு போலாமா?
சரி வா போலாம்.
கொடுங்கம்மா, நான் அதை எடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அம்மா தூக்கிட்டு வரேன், போங்க. வாயா, ரோடு கிராஸ் பண்ணிக்கிட்டு போ.
எம்புட்டு நேரம் தான் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. போனச்சுங்களே கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன, இதுக்கப்புறம் தான் கிளம்புங்க போல இருக்கு. நம்ம பாட்டுக்கு நம்ம குடும்பத்தோட போயிட்டு வருவோமா, அதை விட்டுக்கிட்டு இதுங்களையும் ஏத்திக்கிட்டு போகணும்னு இவன் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கான். இதுல இந்த குந்தாணி வேற தங்கு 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 தங்குன்னு ஒரே ஆட்டம். கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரம் நான் இல்லைன்னு அந்த குந்தாணி உங்க ஆத்தாக்கறி வரலன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்றா. இதுவே இவங்க கிளம்புறதுக்கு இம்புட்டு நேரம் ஆகுது, என்னத்த சொல்றது? ஆத்தாடி ஆத்தா, ஒரு வழியா வந்துட்டாளுங்கப்பா ஆடி அசைஞ்சு. வாங்க வாங்க வேறசா வாங்க, எம்புட்டு நேரம் தான் உக்காந்துக்கிட்டு இருக்கிறது. உங்களை பாத்துக்கிட்டே இருந்தா இன்னைக்கு பொழுதே போயிடும் போல இருக்கு.
என்னங்க,
சொல்லுவோமா.
என்ன என் மருமவ ஏதோ என் பையன் காதுல ஓதிக்கிட்டு இருக்காளே, இது சரியில்லையே.
ஏங்க நான் போய் பின்னாடி உட்காருங்க, என் தம்பி முன்னாடி உட்காரட்டும்னு சொன்னா உங்க அம்மா ஆடிரும். அதனால நீங்களே சொல்லுங்க.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
என்ன அவ ஓதுனோனையுமே இவன் நம்ம கிட்ட வாரான், எதுவும் சரியில்லையே.
அம்மா
என்னடாப்பா மச மச நின்னுகிட்டு இருக்கீங்க? எல்லாம் ஏறுங்க, வேற நேரங்காலமா போயிட்டு வரணும்ல, அம்புட்டு தூரம்.
அம்மா போறதுக்கு தாம்மா, முதல்ல நீ கொஞ்சம் வெளியே வாமா.
வெளியே வா. ஏண்டா?
இப்ப என்ன ஆயிப்போச்சு, எதுக்கு இப்படி ஏண்டான்னு கத்துற? கொஞ்சம் வெளியே வந்து பின்னாடி சீட்ல உக்காரு.
இப்பதான்டா தெரியுது உன் பொண்டாட்டி எதுக்கு உன் காதுல ஓதுனான்னு மந்திரம் ஓதிட்டாலோ, அதுதான் என்னை பின்னாடி தூக்கி வீசலான்னு பாக்குறீங்களா?
இப்ப யாரு உங்க பையன் காதுல மந்திரம் ஓதுனது? உங்க பையன் சொன்னதைத்தான் நான் அவர்கிட்ட சொன்னேன்.
என்னடி சொன்னா?
அதை ஏன்ட்ட கேட்காதீங்க, உங்க பையன்கிட்டயே கேளுங்க.
என்னடா அவ என்ன சொல்றா?
ஏம்மா எனக்கு ரூட்டு தெரியாதுமா. இது இத்தனை நாளா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு பஸ்ல எல்லாம் போனோம், அதான் நம்ம சந்தோஷுக்கு தெரியும். அதான் முன்னாடி உட்காந்துட்டானா வழி சொல்லுவான், அதுக்கு சரியா இருக்கும்ட்டு தான் சந்தோஷம் முன்னாடி உட்காரட்டும், நீ பின்னாடி உட்காருன்னு சொல்ல சொன்னேன். அதுக்கு ஏமா இந்த கத்து கத்துற?
முன்னாடி வழிதானே நானே சொல்லுவேன். உங்க அப்பனுக்கே வழி சொல்லி இத்தனை வருஷம் குடும்பத்தை ஓட்டிட்டேன், இந்த காரை ஓட்ட மாட்டேனா? வாடா. அவங்க சொல்றாங்களா, இவங்க முன்னாடி வந்து உட்காராங்களா? நான் சொல்றேன் வா வழி.
இங்க யாருங்க, உங்க அம்மா பரலோகத்துக்கு போறதுக்கு வேணா வழி சொல்லும், கோயிலுக்கு போறதுக்கு சொல்லாது.
யாரடி வாயை மூடிக்கிட்டு இருந்துக்க, இல்லன்னா அப்படிதான் சொல்லிவிட்டேன்.
ஏ உமா விடுமா, அத்தாச்சியே முன்னாடி உட்காந்துக்கிட்டும் பின்னாடி நம்மளா உட்காந்துட்டு போவோம். ஏமா அவரு தான் வழி தெரியாது, அதனால முன்னாடி உட்காந்து சந்தோஷம்னு சொல்லிட்டு இருக்காரு. நீ வேற கொஞ்ச நேரம் கம்முனு இருமா.
ஏமா சொன்னா புரிஞ்சுக்கோமா, என்னமோ சின்ன புள்ள மாதிரி நீ எப்படி அடம் புடிச்சிட்டு கிடக்குற? எந்திரி வா வெளிய.
யாருடா நீ என்னை வர வேணான்னு சொல்லு, நான் வரல. ஆனா இவளுக கூட பின்னாடி என்னால உட்கார முடியாது. என் பையன் காரு, நான் முன்னாடி தான் உட்காந்துட்டு வருவேன்.
ஆமா, இவங்க பையன் கார் வாங்கி விட்டுருக்காரு, இவங்க முன்னாடி உட்காந்துட்டு போறாங்களா. இது ஓசி கார் தான், நீங்களே ஓசியில தான் வாரீங்க.
ஏமா இதுக்கு மேல உன்கிட்ட மறுபடியும் சொல்ல முடியாதுமா. பின்னாடி உட்காருந்தா உட்காரு, வரலையா இப்பே இறங்கி நீ வீட்டுக்கு போ, நாங்களா கிளம்புறோம்.
புரிஞ்சு போச்சுடா. பொண்டாட்டி குடும்பத்தை பார்த்தோனையும் ஆத்தாக்காரி யாரோ மாதிரி தெரியுது.
இப்ப நீ மட்டும் வண்டி எடுத்துட்டு போ, நாங்களா வீட்டுக்கு கிளம்புறோம்.
சரிடா, கோவப்படாத. இஞ்சி பின்னாடி போறேன். புள்ளைய பெக்கும் போது இஞ்சியை தின்னுக்கிட்டே பெத்துட்டேன் போல இருக்கு. இஞ்சி மாதிரியே வந்து பிறந்திருக்கான்.
இப்பதாங்க நீங்க நல்லா பேசியிருக்கீங்க.
ஏறு, மறுபடியும் பஞ்சாயத்து ஆரம்பிக்கியா, போ வண்டியில ஏறு. ஐயோ இதுகளையெல்லாம் ஊரை சுத்தி காட்டணும்னு சொல்லி தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கே. இதுகளை கூட்டிட்டு போடணும், ஓசியில வேற காரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கார் காரா வருமா இல்ல காயலாங்கடைக்கு போற மாதிரி வருமானே தெரியலையே.
மகா, மகா.
அம்மா, வீடு பூட்டி இருக்குமா?
ஆமா, வீடு பூட்டி இருக்குது. எல்லாம் எங்கிட்டு போயிருப்பாங்க?
என்னம்மா, மகாவை பார்க்கலன்னு ஆசை ஆசையா வந்தா வீடு பூட்டி இருக்கு.
பக்கத்துல எங்கிட்டும் போயிருப்பாங்க சாமி. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, பார்த்துட்டு போலாம்.
மகாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா.
எனக்கும் தான் புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கிறா, பார்க்கணும்னு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, வீடு பூட்டி இருக்குல்ல. கொஞ்ச நேரம் இரு, அங்க உட்கார். யாராவது வராங்களா என்னன்னு அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். என்னடா இது, புள்ளைக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியல. சரி நேர்லையாவது ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு பார்த்தா அதுவும் முடியலையே. வீடு வேற பூட்டி கிடக்கு. நேற்று வேற அமுதா சொன்னாலே கையில் கிழிச்சிக்கிச்சு அப்படி இப்படின்னு. ஒருவேளை ரொம்ப காயமா என்னமோ, ஆஸ்பத்திரி எதுவும் சேர்த்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. கடவுளே, என் பிள்ளைக்கு அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது, அவ நல்லா இருக்கணும். ஐயோ, என் பிள்ளைய ஒரு எட்டு அவளை பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்குமே.
ஏம்மா, மகாவை பார்த்தெல்லாம் தானே?
ஆ இரியா, யாராவது வராங்களான்னு கேட்டு பார்ப்போம். இரு இரு, பார்த்துட்டு தான் போவோம் இன்னைக்கு. பையன் வேற இருக்கிறான். ஒரு எட்டு ஃபோனாவது பண்ணி கேட்கலான்னு பார்த்தா யாரோட நம்பரும் இல்லை. அவ போனும் நம்ம வீட்டிலேயே கிடக்கு. அப்பனோட பொருள் எதுவுமே வேணான்னு ஒதுக்கி தள்ளிட்டு வந்துட்டா. இப்போ எப்படி தான் நான் புள்ள எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது?
ஆள் இல்லாத வீட்டில் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரியலையே. இந்த யாருங்க நீங்க?
எங்க வீட்டில் யாரையும் காணோம். எல்லாம் எங்கே போயிருக்காங்க?
நீங்க யாரு?
என் மவளை தான் இங்கே கட்டி கொடுத்துருக்கோம். அதான் வீட்டில் பார்க்கலான்னு வந்தோம், ஆளை காணோம்.
அடடா, வாரதா வாரீங்க, கொஞ்சம் நேரமாக வந்திருக்கலாம்ல. எல்லாரும் இன்னைக்கு தான் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி குடும்பத்தோட எல்லாம் போனாங்க. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா?
இல்லைங்க.
பாத்தீங்களா, பொண்ணை கொடுத்த வீட்டில் கூட சொல்லாம கொள்ளாம போயிருக்காங்க. ஒரு போன் பண்ணி சொல்றதுக்கு என்ன அவங்களுக்கு?
இல்லை இல்லை, நான் தான் ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கணும். ஃபோன் பண்ணாமல் வந்துட்டேன், அதான் தெரியல.
ஓ அப்படியா, சரி சரி. எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, என்ன பண்ண போறீங்க?
ஆ அப்படியா, சரிங்க, அதை கிளம்ப வேண்டிதான்.
சரி, வாரதா வந்துட்டீங்க அம்புட்டு தூரத்துலேருந்து. வாங்க, நம்ம வீட்டில் வந்து காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போகலாம்.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் கேட்டதே சந்தோஷம்.
சரிங்க, சரி பாருங்க, நான் வரேன்.
ஆ சரிங்க. என்னப்பா இப்படி சொல்கிறாங்க?
அம்மா, மகாவை பார்க்கணுமா, அதான் ஆசை ஆசையா இருக்குமா.
ஐயா, அவங்க குலதெய்வம் ரொம்ப தொலைவில் இருக்கியா. ராத்திரி 12 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. நம்ம இங்கே அது வரைக்கும் இருக்க முடியாதுல்ல. உங்கள் அப்பா அப்புறம் அவ்வளோதான், நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவாரு.
எனக்கு மகாவை பார்க்கணும்.
என்னையா அப்படி சின்ன பிள்ளை கணக்கு அழுதுகிட்டு இருக்க? கண்ணத்தோட முதல்ல.
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா? இரு பார்ப்போம். இம்புட்டியும் வாங்கிட்டு வந்தாச்சு வேற. பிள்ளைகிட்ட பார்த்து கொடுத்துட்டாவது போயிருக்கலாம், அதுவும் முடியலை.
அம்மா, உங்ககிட்ட போன் இருக்குல்ல, பண்ணி கேளுங்க எப்ப வருவாங்க என்னன்னு.
யாரோட நம்பருமே இல்லையா என்கிட்ட. சரி விடு, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வருவோம், சரியா? வா.
பார்த்தே ஆகணும். எங்க அக்காவை எனக்கு பார்க்கணுமா?
அழாத தங்கம், எனக்கு மட்டும் என்ன பிள்ளைய பார்க்க வேணாம்னு தோணுது. எனக்கு பார்க்கணுன்னு தான் அம்புட்டு ஆசையோட வந்தேன். சரி விடு, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறு வாயெல்லாம் எரியுதே.
அத்தை தண்ணி எடுத்து ஊத்தவா?
ஏய் என்னடி திமிரா?
இல்லத்த, உங்களுக்கு வண்டியில எல்லாம் போனா அடிக்கடி தண்ணி தாகம் எடுக்கும்ல, அதான் தண்ணி எடுத்து கொடுக்கவான்னு கேட்கறதுக்கு பதிலா தண்ணி எடுத்து ஊத்தவான்னு வந்துருச்சுத்த.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன் நானே கள்ளி கள்ளி ஊத்துவேன். வாயை மூடிக்கிட்டு இரு சொல்லிவிட்டேன். நான் ஜம்முன்னு உட்காந்துட்டு போக வேண்டிய முன்னாடி சீட்டுல இந்த அந்த ஒண்ணு இல்லாத பையன் உட்காந்துக்கிட்டு போறானே, என் பையன்காரனும் அவங்க கூட சேர்ந்துகிட்டு போறானே, இதெல்லாம் பாக்குறதுக்கு இந்த கடவுள் ஏன்னா கண்ணை கொடுத்தாரோன்னு இப்ப தோணுது.
அத்தாச்சி, சின்ன வயசுல நம்ம அங்கிட்டு தானே பள்ளிக்கூடத்துக்கு போவோம், அந்த வழி தானே இது?
ஆமா, அதே வழித்தான்.
அப்ப என் மாமியார் நிறைய படிச்சிருப்பாங்க போலயே.
அந்த காலத்துல ஒன்னாப்பு, இந்த காலத்துல 10வது படிக்கிறதுக்கு சமண்டி.
இந்த ஒன்னாப்புக்கு தான் இந்த சீனு ஊட்டிகளோ. நான் கூட நினைச்சேன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்பீங்களோன்னு.
ஏடா உன் பொட்டாட்டிய வாய மூடிட்டு கம்முன்னு இருக்க சொல்லு, இல்லன்னு வச்சுக்க.
இல்லைன்னா என்னத்த பண்ணுவீங்க?
அந்த கதவு ஓரத்துல தானே அங்கிட்டு இருக்க, இங்கிட்டு இருந்து எட்டி உதச்சேன்னு வை, அப்படியே வெளியே பறந்து போயிருவேன்.
அப்படியா எங்க கொஞ்சம் எட்டி காட்டுங்க பாப்பா.
ஏடி உன் குடும்பத்தோட இருக்கன்னு சொல்லிட்டு ஓவரா ஆடாத. நீ என் வீட்டுக்கு தான் வரணும், அங்கதான் வந்து கஞ்சி குடிக்கணும், மறந்துடாத.
அத்தாச்சி, அது சின்ன பிள்ளை ஏதோ பேசுறா, நீங்களும் ஏன் அவ கூட கூட பேசுறீங்க? விடுங்க, கம்முன்னு இருங்க.
ஆமா, உன் புள்ளைய நீ தான் மெச்சுக்கணும். இதுல இது வேற ஐயா ஒண்ணு கத்திக்கிட்டு சை.
சந்தோஷ், அங்க பாரியா, அன்பு பாரு, கைய வெளியே விட்டுக்கிட்டு இருக்கா. உள்ள புடிச்சு இல்ல, கைய இது வெளியே விட்டுக்கிட்டு இருந்து ஏதாவது ஒண்ணு என்ன பண்றது? உள்ள புடி, கம்முன்னு உட்காரு பாப்பா. ஏய், அன்பு இங்கிட்டு வா, அங்கிட்டு போகாதன்னு சொல்றோம்ல.
ஆமா, அவ ஆத்தாக்கறியே அடங்க மாட்டா, அவ புள்ள மட்டும் என்ன அடங்கவா செய்யும்?
அன்பு இப்ப உத வாங்க போற, இங்கிட்டு வா. யாரு உத வாங்க போற பாத்துக்க. சந்தோஷ், அந்த கண்ணாடியை மேல இழுத்து விடியா, இல்லன்னா கைய வெளியே விட்டுக்கிட்டு தான் ஆடிட்டு வரும்.
ஆ சரிக்கா.
எல்லாரும் வந்துட்டு இருக்கோம், இப்படி கத்திக்கிட்டு இருந்தா எப்படி?
பேச தெரிஞ்சா பேசணும், அதுக்குதான் பேசவே வரலையே, அப்புறம் அப்படித்தான் கத்திக்கிட்டு வரும்.
பேச தெரிஞ்சவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. அதுக்கு அவ மாதிரி இருக்கிறதே நல்லதுதான்.
ஆமா, ஊருக்குள்ள சொல்லி மெச்சுக்கிட்டாங்க.
உமா, பசி வந்திருக்கும் போல இருக்கு அன்புக்கு. ஏதாவது கொண்டு வந்திருக்கியா?
ஆ, பால் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எடுத்து கொடு பிள்ளைக்கு.
எடுத்து குடி பாப்பா. கீழே இறங்கணும்னே சாப்பிட்டுக்கலாமா? இப்ப அதை குடி. ஓ அப்பா, குடி, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
அன்பு குட்டி சாமத்தா அதை குடிச்சா அன்பு குட்டி வரும்போது வண்டி ஓட்டிட்டு வரலாம், இல்லையா அவ்வளவுதான். ஆமாந்தங்கம், சமத்தா இருந்தா வண்டி ஓட்டலாம். குடிங்கப்பா. பாத்தியாக்கா, நீ என்னதான் பேசுற வைக்கிற, ஆனா மாமா சொன்ன உடனேயுமே இவ வேலையை செய்யறா.
அதான் பாரு சந்தோஷ், நம்மளாம் இன்னும் கொஞ்ச நாள் போனா கண்டுக்கவே மாட்டா போல இருக்கு.
<laughs>
6 மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல எல்லாம் எனக்காக அவர் காத்துக்கிட்டு இருப்பாரு. கதிர் பார்க்கணும்னு மனசுக்குள்ள ஆசையா இருக்கும். வந்தாலும் ஒரு பார்வை மட்டும்தான் இருக்குமே தவிர பேசணுன்ற வார்த்தையே வராது. இந்த இடங்களையெல்லாம் பார்க்கும்போது அந்த பழைய நினைவுகள் தான் ஞாபகத்துக்கு வருது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் தாமரை கனி ரம்யா. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.